કરી પ્રથમ પૂજા વિનાયકની અને ગોકુળ કેરે દ્વાર, એ પછી પ્રવેશ્યા ચિત્રકૂટમાં જ રે. અરે રે યોગ દશરથ રાજકુમાર. જય જય મંત્રી શ્રી રામ વિધિ ચાલે રે, રામ મારીને કપિચર મળ્યા રે અભે. એમ યસુર કુળ સંહાર કરીને એ જ પુરમાં પ્રવેશ્યા રામ, એ જ રાજીવ ત્યારે અંતર ગૃહમાં જ રે. અરે રે ઈ તો આવ્યા એ જ પૂરણ કા. હે માતાએ ઉતારી આરતી, વધાવ્યા ભરી મોતિયાના થાળ, હે પધાર્યા શુભ આસને જ રે, હે રઘુપતિ દીન દયા. પછી સુપતે સન્માન કરીને અને ઉતાર્યા એ જ સૌરાય, એ પણ યથાયોગ એ જ યથાયોગ નિવાસી રાખ્યા રે. એ વાલા સુખી સૌ જન થાય. વળી વિભીષણ સુગ્રીવને કપી સહિત આપ્યા રઘુપતિ આવ્યા ગોપુરદાસજી, અને શોભાજી છે અપાર. એ જ ત્યાં છે એ જ મૂર્તિ સરસ્વતી ગણેશજીની જ રે. અરે રે તા તો પોતે કરી પૂજા તેની પરમેશજી. કરી પ્રથમ પૂજા વિનાયકની અને ગોકુળ કેરે દ્વાર, એ પછી પ્રવેશ્યા સિદ્ધ બોધ માર્ગે આરે યોની દશરથ રાજકુમાર. જય જય શ્રી રામ. સીતાને મે રુદ્રાક્ષને મારીને મળ્યા રે અભે. અસુર કુળ સંહાર કરીને એ જ પુરમાં પ્રવેશ્યા રામ.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் புனித நீராடிய பிறகு சுவாமி தரிசனம் செய்த பிரதமர் தற்போது அங்கு பாடப்பட்டு வரும் பஜனை பாடல்களை மனமுருகி கேட்டுக்கொண்டிருக்கிறார். அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி அவர் வழிபாடு செய்து மனமுருகி ருத்ராட்ச மாலை அணிந்து அங்கு பாடப்படும் பாடல்களை கேட்டு வந்து அவர் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்மோடு இந்த நேரத்தில் ஆன்மீக பேச்சாளர் திரு நாக சுப்பிரமணியம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், இப்போ இந்த ராமேஸ்வர புனித நீராடல் அதன் பிறகு வழிபாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கும் இங்கிருந்து மீண்டும் வந்து ராமரை வந்து அயோத்திக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுகிறது. அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது அயோத்தி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியா முழுவதும் இல்லாமல் உலகம் முழுவதும் அதை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு நாள் இது. ஏன்னா இந்த அயோத்தியில இருந்து ராமர் வனவாசம் இருந்து இங்கே இந்த ராமேஸ்வரத்து பக்கத்தில் உள்ள இடத்துல வந்து தான் கடலிலே அணையை கட்டி இலங்கைக்கு சென்று ராவணனை வதம் செய்து அதன் பிறகு அந்த விபீஷணன் அனுமனோடு அவர் இந்த ராமேஸ்வரத்துக்கு வர்றாரு. வர்றவர் வந்து தன்னுடைய லைஃப்பில் அவர் செய் அந்த ராவணனை கொலை செய்யப்பட்டார், அப்படி அவர் வந்து கொல்லப்பட்டார் அந்த யுத்தத்திலே என்பதனாலே அந்த ஒரு அந்த பிராமணனாகவும் சிவபக்தனாகவும் இருந்த ராவணனை வதம் செய்ததற்காக ஒரு பிராயசித்தம், பிரம்மஹத்தி தோஷம் அவருக்கு ஏற்பட்டு அதை பிராயசித்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ராமேஸ்வரத்துக்கு வருகிறார். வருகின்ற பொழுது அவர் அக்னி தீர்த்தத்திலையும் நீராடி அந்த இடத்துல ஒரு அந்த யா யுத்தத்தை செய்வதற்காக, அந்த பிராயசித்தம் செய்வதற்காக தன்னுடைய வில்லின் வில்லை எடுத்து ஒரு அம்பை செலுத்தி ஒரு தீர்த்தத்தை உருவாக்குகிறார். அதுக்கு ராம தீர்த்தம் என்று பெயர். அந்த ராம தீர்த்தத்திலே நீராடி சிவனுக்கு பூஜை செய்துவிட்டு அதே இடத்திலேயே விபீஷணனுக்கு அந்த கடலில் இருக்கிற நீரை த நீராடி அவருக்கு ஒரு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். அதாவது இலங்கைக்கு அரசனாக பட்டாபிஷேகமும் செய்து வைக்கிறார். இப்படி ஒரு நிகழ்வு இங்கே நடந்திருக்கனாலே அயோத்தியாவுக்கும் ராமேஸ்வரக்கும் தொடர்பு என்னன்னா இதுதான். அதாவது அயோத்தியாவிலிருந்து புறப்பட்டு வனவாசம் முடிந்து சீதையை மீட்பதற்காக இந்த எல்லைக்கு வந்து அங்கிருந்து சேதுபந்தனம் கட்டி அந்த சேதுபந்தனத்தின் மூலமாக அங்கே சென்று அந்த ராவணேஸ்வரனை வதம் செய்து மீண்டும் வந்து தன்னுடைய தா தாய்நாடான அயோத்திக்கு செல்வதற்காக முதலில் அவர் இந்தியா பூமியில் கால் வைக்கிற இடம் தான் ராமேஸ்வரம். அதை தான் அதனால தான் அதுக்கு அந்த இடம் முக்கியத்துவம். அந்த அந்த புண்ணிய தீர்த்தம் அங்கே உள்ள நிறைய தீர்த்தங்கள் இருக்குது. நூற்றி எட்டு, அறுபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு இப்படிலாம் சொல்கிறாங்க. பலவிதமான இது பிராயச்சித்தத்தை செய்வதற்கான ஒரு அங்கே தீர்த்தங்கள் இருக்கின்றன. ஆகையினாலே அந்த தீர்த்த நீராடலுக்காக ராமன் அங்கே வந்ததினால் இந்த பயணத்திலே பிரதமர் அந்த அயோத்தியிலே கட்டுகிற ராமர் கோவிலுக்கு ராமருடைய எங்கெல்லாம் அவர் இந்த இது பயணம் பயணித்தாரோ, எங்கெல்லாம் சிறப்பு வாய்ந்த இடங்களோ அதிலே ஒன்றாக அந்த ராமேஸ்வரம் இருக்கிறது. இன்று காலையில் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாரோ, ஸ்ரீரங்கத்துக்கும் ஒரு கதை இருக்கிறது. ஏனென்றால் அயோத்தி மன்னன் தசரதனுடைய குலதெய்வமாக ஸ்ரீரங்கம் பெருமாள் தான், ரங்கநாதர் தான் அவருடைய குலதெய்வம்.
श्री रामकथा का सुंदर दोहा, मधुर गाना श्रवण किया जा रहा था अभी कुछ देर गुजराती भाषा में और आगे गाते।
அந்த குலதெய்வத்தை வணங்குவதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து இங்கே ராமர் வந்து அங்கே இருந்து செல்கிறார். அப்பொழுது அந்த பட்டாபிஷேகத்துக்காக அவர் செல்கின்ற பிறகு அந்த அயோத்தியிலே பட்டாபிஷேகம் நடைபெறுகின்ற பொழுது நடைபெற்று முடிந்த உடனேயே அவருக்கு இந்த இந்த நமக்கு இந்த யுத்தத்திற்காக தன் கூட இருந்தவர்கள் தன் வாழ்க்கையிலேயே பலவேறு காலகட்டத்திலும் நமக்கு உதவிகள் என்று அனைவரையும் அழைத்து அவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வித பரிசாக அவர் தந்து வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது விபீஷணனுக்கு என்ன தருவது என்கும் பொழுது தான் வணங்கும் குலதெய்வத்தை தர வேண்டும் என்று அவர் கேட்க அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த ரங்கநாதரை தருகிறார். அந்த ரங்கநாதரை எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு போகின்ற வழியிலே தான் இந்த ஸ்ரீரங்கத்திலே அவர் இந்த காற்று ஆற்றங்கரையிலே தன்னுடைய கடன் இந்த சில தீர்த்த கடனெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அதை செய்வதற்காக இங்கே வைக்கிறார். வைத்தவரை வைத்தவரை மறுபடியும் அவரால் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் இங்கிருந்து போவதற்கு தேவேந்திரனும் மற்றவர்களும் அனுமதிக்கவில்லை. ஆகையினாலே அது அந்த ரங்கநாதர் இங்கேயே இருந்து விட்டார். ஆனாலும் கூட அந்த ரங்கநாதர் இங்கிருந்து கொண்டே அந்த தெற்கு திசையை நோக்கி இலங்கையை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு அவருக்கு விபீஷணனுக்கு ஒரு சமாதானம் செய்யப்படுகிறது. அப்படி இன்றைய தினம் அயோத்தியாவுடைய அயோத்தியாவிலிருந்து புறப்பட்டு அது வழிநெடுக்க அந்த வன வன வனவாசம் செய்யும்போது சந்தித்த இடங்கள், அதன் பிறகு அவர் திரும்பி வரும்போது வழிபட்ட இடங்கள், இதெல்லாம் அயோத்தியாவோட தொடர்புடைய இடங்கள். இது அதை அந்த அயோத்தியாவில் ஒரு ராமருடைய ஒரு தே ஆலயம் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்கின்றதுக்கு முன்னால் இதை பூராவும் இந்த ராமருடைய எங்கெல்லாம் சென்று அவர் வழிபட்டாரோ, எங்கெல்லாம் அவர் சென்று சிறப்பு செய்தாரோ அந்த இடத்தையெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் பிரதமருடைய எண்ணம். ஆகினாலே அந்த பிரதமர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அது அதனுடைய நிகழ்வாகத்தான் இன்றைக்கு ராமேஸ்வரம். இந்த ராமேஸ்வரம் என்று சொல்லமானால் இன்றைக்கு நம்மளுடைய இந்து மதத்திலே ராமேஸ்வரம் அப்படின்னா ராமன் ஈஸ்வரனை வணங்கிய இடம். இதை தான் ராமேஸ்வரம் என்று நாம் சொல்கின்றோம். ராமனால் அங்கே ஈஸ்வரன் வணங்கப்பட்டு அவருடைய பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பிராயசித்தம் செய்யப்படுகிறது. ஆகையினாலே இந்த ராமேஸ்வரம் ஒரு புனித இடமாக கருதப்படுகிறது. யாருக்கெல்லாம் எது போல சில இது இருக்கின்றதோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு அந்த புண்ணிய தீர்த்தத்திலே நீராடினால் புண்ணியம் அதை இது நிவர்த்தி கிடைக்கும் என்பது நமதுடைய இந்து மதத்தினுடைய ஐதீகம். ஆகையினாலே இந்த ராமேஸ்வரம் என்பது இன்றைக்கு அவருடைய கடலிலே நீராடியதை நாம் பிரதமர் நீராடியவர்களை பார்த்தோம். அந்த அந்த இதுக்கு அக்னி தீர்த்தம் என்றே பேர். அந்த கடலிலே நீராடுவதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தின் எல்லைக்குள்ளேயே இருபத்தோரு தீர்த்தங்கள் இருபத்தி ரெண்டு இடங்களில் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன். அதாவது இந்த தீர்த்தத்தில் இன்னாடினால் இந்த இது நம்மை விட்டு விலகும், இப்படி விலகும் என்று தன் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது.
நிச்சயம் திரு ப நாகசுப்பிரமணியம், இந்த புனித தீர்த்தங்களுடைய அந்த நீராடலினுடைய பலன்கள் என்ன, அங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்தங்களினுடைய சிறப்புகள் என்ன, கோடி தீர்த்தம் அப்படின்னு கூட அந்த தீர்த்தங்களை குறிப்பிடுறாங்க.
அதுபோன்றே அவர்.
அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்துல தான் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி நீராடி வழிபாடு நடத்தி இருக்கிறார். அது பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு முன்பாக பிரதமர் மூன்று நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் ராமரனுடைய அந்த சிறப்புகளை விளக்கும் விதமாகவும், ராமர் எங்கெல்லாம் சென்று வழிபட்டாரோ அல்லது பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தினாரோ அந்த பகுதிகளில் தன்னுடைய அந்த வழிபாட்டு பயணத்தை ஆன்மீக பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் இது போன்ற அந்த அவருடைய பயணங்கள் அப்படிங்கிறது உணர்த்துவதாக இருக்கிறது.